யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எண்ணிக்கை அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை பத்தொம்போது. பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அன்பார்ந்தவர்களே, இறைவன் மனிதனைப் போல செயல்படுவது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாய்மொழிகளை மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடியவர் இறைவன் இல்லை. அவர் பொய் சொல்லவும் மாட்டார். அவருடைய வாக்கில் தவறேதும் இல்லை. இந்த நாளில் இறைவன் நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கின்றார். அவருடைய வாக்கும் மாறாது, அவருடைய வார்த்தையும் மாறாது. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ மாறாது என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். இன்றைக்கு இறைவன் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தையில் அவர் உணர்த்துகிற காரியம் என்னதென்றால், நம்மோடு செய்து கொண்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றுவேன் என்று உறுதிப்படுத்துகின்றார். இதுவரை நாம் கண்டது வேறு, இனிமேல் நாம் காணப்போவது வேறாக இருக்கும். இறைவனை மட்டும் நம்பி அவருடைய வார்த்தையில் பயணிப்போம். ஆமேன். God bless you.
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை. துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை.